ரமலான் நாளில் தஹஜ்ஜத் தொழுகிறோம், ரமலான் அல்லாத காலங்களில் தஹஜ்ஜத் என்ற தொழுகை உண்டா? இதுதான் கேள்வி. இதை சுருக்கமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூசிங் என்னடா, தஹஜ்ஜது, தஹஜ்ஜுத் தொழுகை, வித்ரு தொழுகை, தராவி தொழுகை, கியாமுல் லைல் தொழுகை, நாலு நாலு தொழுகை என்ன செய்கிறாங்க, விளங்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு ஒரு ஆதாரமாக என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் மக்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரமலான் கடைசி பத்தில் என்ன செய்வாங்க, ஆரம்பத்தில் இருபத்தி மூணு இரவுல பதினொன்று தொழுவிப்பாங்க. மக்கள் இதுக்கு தராவிங்க, அதுக்கு என்ன பேர் வச்சுக்கிறாங்க, கியாமுல் லைலட்டும் பேர் வைத்து தொழுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கியாமுல் லைலுக்கும் தஹஜ்ஜுதுக்கும் வித்ருக்கும் பின்னால் தராவிஹ் என்று வைக்கப்பட்ட பின் த தராவிஹ் என்ற ரசூலுல்லாஹ் காலத்தில் அந்த பேர் இருக்கல, பின்னால் வைக்கப்பட்ட அந்த தராவிஹ் என்ற பேருக்கும் நாலுமே ஒரே தொழுகையை குறிக்கக்கூடிய பேர்கள். இதை நீங்கள் குர்ஆன் சுன்னால காணலாம். இப்போ உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த ஓடர்களில் உண்டு, நபி அவர்களுக்கு இரவு தொழுகை கடமை, இரவு தொழுகை கடமை. அதனால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், குமில்லைல இல்லா கலீலா, நீங்கள் இரவில் கொஞ்ச நேரத்தை தவிர மற்றபடி தொழுங்கள். குமில்லைல என்றது கியாமுல்லைல சொல்கிறது, கியாமுல்லைல். இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இன்னொரு சூரத்தில் அல்லாஹ் ஆர்டர் பண்ணுறான், ஃபதஹஜ்ஜது பிஹி நாஃபிலத்தன் லக், நபியே நீங்கள் இறைவனை தஹஜ்ஜுது செய்யுங்கள், அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கடமை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு நாளும் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் யாருமே சொல்லலை ரசூலுல்லாஹ்வுக்கு ரெண்டு கடமை இரவுல இருந்தது என்று. எல்லாருமே என்ன சொன்னாங்க, இரவு தொழுகை ரசூலுல்லாஹ்வுக்கு கடமை. அப்போ ரெண்டு பேரில் அல்லாஹ் சொல்கிறான், ஒன்று குமில்லையிலே என்று சொல்கிறான், இரண்டாவது தஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக், நபியே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கடமையாக தஹஜ்ஜத் தொழுங்கன்னு சொல்கிறான். அப்போ அர்த்தம் என்ன, தஹஜ்ஜுது கியாமுல் லைல் இரண்டுமே என்ன, ஒரே தொழுகையை குறிப்பதுதான். அதே போல் வித்திர் அதே தொழுகையை குறிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு ரக்காத்தை கொண்டு வித்திர் தொழுவார்கள். அப்படின்னா என்ன, இரவுல தொழுகை தொழுகை குறிக்கிறது. ஆனால் இந்த மூன்று பேரும் வருவதற்கு காரணங்கள் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். சுபஹ் தொழுகை, சுபஹ் தொழுகைக்கு இன்னொரு பேர் இருக்குது, சலாத்து சுபஹ் மாதிரி இன்னொரு பேர் இருக்குது. என்ன நம்ம எல்லாம் சிம்பிளாக சொல்லுவோம், என்ன ஃபஜ்ர் தொழுகை. இப்போ ஒரு ஆள் ரெண்டரை கா தொழுவிட்டு கேட்குறாரு, நான் சுப தொழுவிட்டேன், ஃபஜ்ர் தொழுகிற இப்போ என்ன ரெண்டரை கா தொழலாமான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஏ சுப தொழுகையும் ஃபஜ்ர் தொழுகை ரெண்டும் ஒன்று தான், ரெண்டு பேர் வருது, ஆனால் ரெண்டுமே ஒன்று தான். அதே போல் லுஹர் தொழுகை சலாத்துல் ஹாஜிரா இன்னொரு பேர் இருக்குது, ஹாஜிரா தொழுகை லுஹர் தொழுகைண்டு நாலு நாளாக ரெண்டு ரெண்டு தொழலாமா, வேற வேறவா? இயலாது. அதே போல் அசருக்கு சலாத்துல் உஸ்தா சலாத்துல் அசர், மகரிபுக்கு வித்ரு நஹார், அதே போல் மகரிப் தொழுகை, அடுத்த இஷா அத்தமா, ரெண்டு பேர் இருக்கு. பல பேர்கள் இருக்கிறதால பல தொழுகை தொழலாமண்டு அர்த்தம் இல்லை, ஒரு தொழுகைக்கான பல பேர்கள். அதே போல் ஹதீஸில் நீங்கள் எங்கே எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, தராவிகாக இருந்தாலும் சரி, வித்ராக இருந்தாலும் சரி, கியாமுல் லைலா இருந்தாலும் சரி, தஹஜுதாக இருந்தாலும் ஒரே தொழுகைக்கான பல பேர்கள் காரணங்களோட வந்திருக்கு. இரவுல நின்று தொழுகிறனால கியாமுல் லைல், அதை ஒற்றைப்படையாக முடிய வேண்டும் என்பதனால் அதுக்கு பேர் வித்ரு. இரவு தொழுகை எப்படி முடியணும், இரட்டையில முடியக்கூடாது. வஷ்ஷஃபை வல் வத்ர் வல் ஃபஜ்ர் வலையாலின் அஷர் வஷ்ஷஃபை வல் வத்ர், ஒற்றின் ஒற்றையின் மீதும் இரட்டை, ஷஃபண்டா இரட்டை, வத்ரண்டா ஒற்றை.
இரண்டின் மீதும் சத்தியமாக. அவ புரிஞ்சுக்கொள்ள என்னன்னு சொன்னால், ஒற்றைப்படையாக முடிகிறனால வித்திரண்ட பேர் அதுக்கு வந்தது. க- இரவின் பிந்திய பகுதியில் தொழுகிற சிறந்த என்னன்னா தஹஜுத் என்ற பேர் வந்தது. இரவுல நின்று தொழுகிறனால கியாமுல என்ற பேர் வந்தது. ராகத்தாக விட்டு விட்டு தொழுகிற ஒரு தொழுகை என்றனால தராவி என்ற பேர் என்ன செஞ்சது வந்தது. மற்றபடி இந்த தொழுகைக்கு மூணு நாலு நாலு தொழுகைன்னு அர்த்தம் இல்லை. சரி, அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகையை பதினோரு ரக்காத்துக்கு மேல என்ன செய்ததில்லை, தொழுததே கிடையாது. இதை நீங்கள் விளங்கிட்டீங்கன்னு சொன்னால் ஹதீஸ் வருது, நாங்கள் பார்க்குறோம். ஆயிஷார்லாம் சொல்கிறாங்க, ரமலானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ நபி அவர்கள் பதினொன்றுக்கு மேல் அதிகமாக தொழுததே கிடையாது. இப்போ சொல்லுங்க பாப்போம், ரமலானிலும் தொழலாம், ரமலான் அல்லாத காலத்தில் என்ன செய்யலாம், தொழலாம்ன்றது இந்த சுருக்கமான விளக்கத்தை உங்களுக்கு என்ன செய்யலாம், புரிஞ்சுக்கொள்ளலாம்.